Praise the Lord. மீதம் எடுக்கச் செய்வார். மார்க் 8ஆம் அதிகாரம் 7இலிருந்து 9வது வசனம் வரை. சில சிறு மீன்களும் அவரிடத்தில் இருந்தது. அவர் அவைகளை ஆசிர்வதித்து அவர்களுக்கு பரிமாறும்படி சொன்னார். அவர்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை 7 கூடை நிறைய எடுத்தார்கள். சாப்பிட்டவர்கள் ஏறக்குறைய 4000 பேராய் இருந்தார்கள். பின் அவர்களை அனுப்பிவிட்டார். தேவ பிள்ளைகளே, நம் தேவனாகிய கர்த்தர் அநேக அற்புதங்களும் அடையாளங்களையும் செய்ய வல்லவர். வழியே இல்லாத வனாந்தரத்தில் 4000 புருஷர்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதம் எடுக்க வைத்தார். வாய்ப்பில்லாத இடத்திலும் வழியே இல்லாத இடத்திலும் வழியை உருவாக்கி தரும் தேவன் நம் சர்வ வல்லவர். நம்மை வேலையில் திருப்தி தருவார், நம் குடும்பத்தில் திருப்தி தருவார், பிள்ளைகள் வாழ்க்கையில் திருப்தி தருவார். தேவ பிள்ளைகளே, நம் தேவனாகிய கர்த்தருக்கு நேரத்தை செலவழிப்போம். நம் ஆண்டவர் மீதம் எடுக்கச் செய்வார். நம்மை சரியான பாதையில் நடத்தும் தேவனை மகிமைப்படுத்துவோம். நம் ஆண்டவர் இரக்கத்தில் பெரியவர். தேவனுடைய மனதுருக்கத்தை, மகத்துவத்தையும் மகிமையும் பெற்றுக்கொள்வோம். திருப்தி அடைவோம். ஆமென்.